சூதாட்டத்தை ஊக்குவிக்கிறாங்களா தமிழ் நடிகர்கள் எல்லாமே?
எங்க நம்ம கவர்னர் ரவி ரம்மியை தடை செய்யணுன்றாங்க. இன்னைக்கு ஒன்றும் தடை செய்யலை. தடை செய்கிற உரிமை வந்து ஒன்றிய அரசுக்கு தான் இருக்கு, மாநில அரசு தடை செய்ய முடியாது. ஷார்ஜாங்கிற ஒரு ஊர் அரேபியாவில் இருக்குதுங்க. அவங்களுக்கு கிரிக்கெட்டுக்கு என்னங்க சம்பந்தம்? ஷார்ஜா கிரிக்கெட் தான் இந்த சூதாட்டத்துக்கே ஆரம்பம். அதை நடத்துறது பூராமே தாவூத் இப்ராஹிம்ங்கிற ஒரு இன்டர்நேஷனலாக தேடப்பட்ட ஒரு குற்றவாளி. சூதாட்டத்தை ஊக்குவிச்சது தான் சனாதனம். பொண்டாட்டியை வச்சு கூட ஆடலான்றது தான் மகாபாரதம். அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை எப்படி தடை செய்ய முடியும்? கணம் கோட்டார் அவர்களே, நீங்கள் சனாதனத்துக்கு விரோதியா, இதை ஏன் தடுக்கிறீர்கள்னு கேட்டால் இங்கே கோர்ட்டு தான் பதில் சொல்லும்.
வருங்காலங்களில் இந்த சூதாட்டம்ன்றது தடை செய்யப்படுமா?
இதை விட மோசமான சூதாட்டமெல்லாம் வந்துருங்க. நீங்கள் ஒன்று நிறுத்தினீங்கன்னா அதை விட ஒரு மோசமான விளைவு வரத்தான் செய்யும். இதை தடுக்க முடியாது.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் kantharaj அவர்கள். வணக்கம் சார். ஒரு முன்னணி நடிகர்களுக்கு வந்து இப்போ பல ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ அவங்க இவங்க இவங்க நல்ல வழியில் நடத்துகிறாங்களா?
இது கெட்ட வழின்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்?
சூதாட்டம் தவறு தானே சார்?
தர்மனே ஆண்டதில்லை. மகாபாரதத்தில் ஊ ஊக்கம் ஊக்குவிச்சு தானே பண்ணியிருக்காங்க. சூதாட்டங்கிறது அந்த காலத்துல இருந்து இருக்குது. பொண்டாட்டி வச்சு ஆடினா கூட தப்பு இல்லைங்கிறாங்க. பொண்டாட்டி வச்சு ஆடுறான் அவன் தர்மங்கிறீங்க, கும்பிடுறீங்க. பஞ்ச பண்ட பஞ்ச பாண்டவர்கள்னு கும்பிடுறீங்க, கடவுளாக கும்பிடுறீங்க சூதாட்டம் ஆடினவங்களை. அப்புறம் அப்படி இருக்கும்போது அதை எப்படி தடுக்க முடியும்? தடுக்கிறது நீங்கள் இப்படி பேசுனீங்கன்னா சனாதனத்துக்கு விரோதமாக பேசுறீங்கன்னு அர்த்தம். இன்றைக்கி இருக்கிற ஒன்றிய அரசுக்கு விரோதமாக பேசுறீங்கன்னு அர்த்தம்.
ஒரு இருபத்தொம்போது நடிகர் மேலே வந்து வழக்கு பதிவுப்பட்டிருக்கு. பல நடிகைகள் இதில் மா
இதை இதை வச்சே நம்ம குவாஷ் பண்ணிடலாம். நான் இந்த சனாதன வழியில் நடக்கிறேன், கண்ணன் காட்டிய வழியில் நடக்கிறேன், அவ்வளோதான். கணம் கோட்டார் அவர்களே, நீங்கள் சனாதனத்துக்கு விரோதியா, இதை ஏன் தடுக்கிறீர்கள்னு கேட்டால் இங்கே கோர்ட்டு தான் பதில் சொல்லும். இது இதுக்கு மேலே பேசினாக்கா கோர்ட்டு அவமதிப்பாக வந்துடும்.
இதில் சரத்குமாருக்கு வந்து ஒரு பட்டமே கொடுத்துருக்காங்க, ரம்மி நாயகன் சொல்லிட்டு. இது எப்படி சார் பார்க்கறதா இருக்கு?
சரி, அவருக்கும் பொழப்பு ஒன்று, கட்சி நடத்துனாரு, எது நடத்துறாரு, எல்லாம் போயிடுச்சு. அவங்க அவங்க சீரியலும் நின்று போச்சு. போ புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேத்துக்குமே வேலை இல்லை, என்ன பண்ணுவாங்க? இதுக்கு மேலே பேசினாக்கா அந்தம்மா வந்து விசாகப்பட்டிலேருந்து என்ன பிடிச்சிக்குவாங்க. வம்பு எல்லாத்துக்கும் வம்பு.
இது ரசிகர்கள் நல்ல வழியில் நடத்துறதுக்கான பாதை இல்லையா சார்?
நல்ல வழியில் நடத்துறதுக்காக நான் நடிக்க வரலீங்க, எனக்கு பொழப்பு வேணுங்கிறதுக்காக தான் நடிக்க வந்திருக்கேன். நான் என்ன மகானா உங்களுக்கு நல்ல வழி காட்டுறதுக்கு? இப்போ நான் என்னத்துக்கு உங்ககிட்ட எவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கேன்? ஏதோ மாரடிக்கணும், எவனுக்கும் பொழுது ஒன்றும் பேசிக்கிட்டு இருக்கேன். மக்களை நல்வழிப்படுத்துறதுக்காக உட்காந்துக்கிட்டு இருக்கேன். யார் எக்கேடு கெட்டு, ஏன்னா எக்கேடு போட்டால் கேட்டு போனால் எனக்கு என்ன தான் போயிட்டு இருக்குது.
இல்லை சார், உங்ககிட்ட நிறைய கருத்து வரும் இல்லை சார்?
மிஞ்சி பேசினாக்கா என் மேலே தான் ஆயிரக்கணக்கான வழக்கு போடுறாங்க. அதனால இந்த வம்பே வேண்டாம், எக்கேடோ கெட்டு போ, எனக்கு என்ன. நல்வழிப்படுத்துறதுக்கு வந்து kantharaj ஒன்றும் அவதார புருஷன் இல்லை, ஆர்டினரி மனுஷன். மனோகரா வசனம் தான். தாயை தந்தையின் சொல்லை கேட்டு தாயை கொன்ற பரசுராமன் கதை தெரியுமா உனக்கு அப்படிம்பார் ராஜா. பரசுராமன் அவதாரம், மனோகரன் மனிதன், அவ்வளோதான். சரத்குமார்லாம் அவதார புருஷர்கள், kantharaj மனிதன், அவ்வளோதான், விட்டுருங்க.
இதுக்கெல்லாம் விளம்பரம் தாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு வாழ்க்கை வழி இல்லை. ஏன்னா புகழ் வெளிச்சத்திலே இருந்துட்டவங்க, சீந்தத்துக்கு ஆள் இல்லை. அப்படியே இன்னைக்கு நடிகர் நடிகைகள்லாம் ரோட்டில் போகும்போது அந்த படத்தில் நடிச்சா அந்த ஆள் தான் இந்த ஆள் அப்படின்ட்டு போயிடுறாங்க. முதல்ல ஒரு கூட்டம் இருந்தது. நயன்தாராவை சொல்கிறீங்கன்னா நான் சேலத்தை சேர்ந்தவன். நகை கடை திறக்கிறதுக்கு வந்தாங்க சேலத்துக்கு. அன்றைக்கி நான் சேலத்தில் இருக்கிறேன்னா வெளியே போக முடியல. மூணு லட்சம் பேர் வந்துட்டாங்க. சேலமே ஸ்தம்பிச்சு போச்சு போக்குவரத்து. அப்படிப்பட்ட வரவேற்பு இருந்த ஒரு அம்மா புருஷன் நல்லா இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு ட்விட்டரில் போட்டு விளம்பரம் தேட வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிருக்காங்க. எப்படி இருக்க முடியும்? உளுந்தாதான் தெரியும். என்ன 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 என்னையே எடுத்துங்க, ஒரு நாளைக்கு இன்னைக்கெல்லாம் யாரும் வரலன்னா அன்றைக்கி ஒரு மாதிரி பெயர்ஞ்ச மாதிரி ஆயிடுறேன். இப்படி ஒன்றுமே இல்லாத ஒரு ஆள் நானே இப்படி பெயர்ஞ்ச மாதிரி ஆகிறேன்னா, தினம் காலையில் வந்து இப்போ ப்ரொடியூசர்களும் பத்திரிகைக்காரர்களும் கூடி நின்ன காலமெல்லாம் போய் ரோடு பக்கம் ஈ காக்கா வரலன்னும்போது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
இதனால் பல குடும்பங்கள் சீரழியுது இல்லை சார் சூதாட்டத்தினால்.
அதுக்கு அது என்ன பண்ண முடியும்? சில விஷயங்களுக்கு மனிதர்கள் விலை கொடுத்து தான் ஆகணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அறிவியல் வளர வளர பல பல விஷயங்கள் ப பல பல விஷயங்கள் போயிடுது. ஒரு காலத்தில் மாட்டை அடிப்படையாக வச்சதுங்க நம்முடைய நாகரிகம். விவசாயமாக ஏர் உழுவுறதுக்கு மாடு வேணும், வண்டி ஓட்டுறதுக்கு மாடு வேணும், வெளியே ஊருக்கு எங்கேயா பயணம் பண்ணுறதுக்கு மாடு வேணும். ஸோ மாட்டை பேஸ் பண்ணியிருந்தது. மாட்டுக்கு கொம்பு சீ ஓடுறதுக்கு ஒரு ஆள் இருந்தான், கொம்புக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஆள் இருந்தான், மூக்கணாங்கயிறு போடுறதுக்கு ஒரு ஆள் இருந்தான், லாடு அடிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்தான், மாட்டுக்கு வந்து வைத்தியம் பண்ணுறதுக்கு ஒரு மாட்டு வைத்தியர் இருந்தார், அந்த மாட்டு வண்டி செய்கிறதுக்கு ஒரு தச்சன் இருந்தான், அந்த கடையாணி செய்கிறதுக்கு ஒருத்தர் இருந்தான், நுகத்தடி செய்கிறதுக்கு ஒருத்தர் இருந்தான். இவ்வளவு வந்து மாட்டுக்கு அடிப்படையாக அடி மாட்டு அடிப்படையாகுது. ஒரு டிராக்டர் வந்து
மாடு இது
இத்தனை பேரும் காலி, இத்தனை பேரும் காலி. அந்த அந்த ஒரு பஸ் வந்தது, மாட்டு வண்டி காலி, குதிரை வண்டி காலி, எல்லாம் காலி. ஒரு டியூப் வீலர் வந்தது, மிச்சம் மீதி இருந்த சைக்கிள் கீக்கிள் எல்லாம் போய் காலி ஆகி போச்சு. அறிவியல் வளர வளர செல்போன் வந்ததுங்க. இன்னைக்கு டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சை காணுமே.
இல்லை, செல்போன் மூலியமாக தான் அந்த சூதாட்டமே விளம்பரப்படுத்திட்டு இருக்கு.
அதை தான் சொல்கிறேன். இன்னைக்கு செல்போன் வந்ததனுடைய விளைவு நம்முடைய வாழ்க்கையை மாற்றி போச்சு. எதுக்கு அப்படி நீங்கள் உட்காந்துருக்கீங்க, நான் இப்படி உட்காந்துருக்கேன். செல்ஃபோன் எடுத்துகிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்ககிட்ட நேரடியாக பேசுறது போல செல்ஃபோனில் பேசுகிறேன். அந்த அளவுக்கு போயிட்டோம். வீட்டுக்குள்ளாரே உட்காந்துருக்கோம், ஆளுக்கு ஒரு பக்கம் திரும்பிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். பக்கத்தில் பொண்டாட்டி இருக்கிறது தெரியல, பொண்டாட்டிக்கு என்ன தெரியல, பிள்ளைங்களுக்கு என்ன தெரியல, ஆளாளுக்கு ஒரு ஃபோன், எல்லாமே மாறி போச்சு. டெலிஃபோனில் வந்து அந்த காலத்தில் டெலிஃபோன் கனெக்ஷன் கிடைச்சதுன்னா ஊரே வந்து அவ்வளோ சீக்கிரம் டெலிஃபோன் கனெக்ஷன் வாங்கிட்டியா அந்த மாதிரி இருந்தது. இன்னைக்கு டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் என்னாச்சு?
எல்லாம் மூடப்பட்டு விட்டன. அந்த இதே போயிடுச்சு, தந்தி போயிடுச்சுங்க. வாட்ஸ்அப் வந்ததுக்கு பிறகு நீங்கள் வந்து மெசேஜ் போடுறீங்க, தந்தி இன்னைக்கு இல்லை, டெலிகிராம் இல்லையே. டெலிபிரிண்டர் போயிடுச்சுங்க, ஃபாக் ஃபேக்ஸ் போயிடுச்சுங்க. டெலிபிரிண்டர் தொழிற்சாலை எவ்வளோ பெருசு இருக்குது கிண்டியில், இழுத்து மூடிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. இத்தனூண்டு சைஸில் ஒரே ஒரு மிஷின் எல்லாத்தையும் பரட்டி போட்டுடுச்சு. ஸோ கால மாறுபாடு வர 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 இதெல்லாம் நம்ம மாறிக்கிட்டு தான் போயிட்டுருக்கோம். இன்னும் அறிவியல் வளர வளர இப்போ என்ன, லயன் கிங்னு ஒரு படம் வந்தது. காட்டில் வாழ்கிற ஒரு சிங்கத்தினுடைய இதை வச்சு எடுத்தது படம் படம் அது வால்ட் டிஸ்னியோட படம். அவங்க ஸ்டுடியோவுக்கும் போகல, எங்கேயும் போகல, மிருகங்களையும் அவங்க பார்க்கல. கம்ப்யூட்டர்லேயே கிராஃபிக்லேயே ஃபுல் படமும். அந்த அசல் சிங்கம் கெட்டுச்சு அந்த படத்தில்.
அது கார்ட்டூனில் தான் ஃபஸ்ட் ரிலீஸ்.
அது வந்து அந்த டைட்டில் போட்டு அது வந்து அந்த பாறை மேலே நின்று வந்து ஓன்னு ஒரு சவுண்டு கொடுக்கும். தியேட்டரில் ஹீரோ வந்தால் வராத வரவேற்பு தியேட்டரில் விசில் அடித்து கை தட்டினாங்க. தியேட்டரில் தான் பார்த்தேன் நான்.
இப்போ ரீசெண்டாக
இது வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆச்சு, ஆறு ஏழு வருஷம் ஆச்சு.
ஓகே.
அந்த அப்போவே சொல்லிட்டாங்க, எதிர்காலத்தில் நடிகர்கள் நடிகைகள் யாரும் தேவைப்பட மாட்டாங்க, கம்ப்யூட்டர் வச்சு கிராஃபிக்கில் ஃபுல் படமும் எடுத்துடலான்ட்டாங்க. இன்றைக்கி அதை அடிப்படையாக வச்சு ஒரு ரெண்டு மூணு படம் வந்துருச்சு. அது போக நான் வந்து செல்ஃபோனை எடுத்தேன்னாக்கா எவ்வளோ ப்ளூ ஃபில்ம் வருதுங்க. பிரபல நடிகர்கள் நடிகைகள் எல்லாத்தையும் அப்படியே ஏஐயில் போட்டு அப்படியே எடுக்கிறாங்க. அச்சா அசலாக இருக்குது. நான் கேட்காமே வருது. ஒரு நாள் பா தட்டுறேன், என்னென்னமோ வருது. என் மாணவர் பார்த்துட்டு, சார் எங்கள் ஃபோனில் வர மாட்டேது, உங்கள் ஃபோனில் எப்படி சார் வருது, இது எப்படியா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுங்க சார் இருக்கிறாங்க. பல பிரபலங்கள் நிர்வாணமாக நிற்கிறதெல்லாம் வருதுங்க. காட்டட்டுமா? இப்போ போட்டால் வருது, ரீல்ஸ்ன்னு வருது, வீடியோன்னு வருது, என்னென்னவோ ஆப்ஸ் வருது. கற்பனையில் இதெல்லாம் வந்து அந்த காலத்திலேயே லோகான் சரண்டுங்கிற படத்தில் காட்டிவிட்டான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல எண்பதுல வந்து இங்கிலீஷ் படம்.
தமிழ் திரையுலகில் இங்கிலீஷ்
அதில் சொல்ல காட்டாங்க, இந்த மாதிரி கம்ப்யூட்டர்னு ஒன்று வரும், உனக்கு வேணுங்கிற பொண்ணு நீ செலக்ட் பண்ணுறான். எப்படி செலக்ட் பண்ணுறான் தெரியுங்களா? எனக்கு செக்ஸ் ஃபீலிங் வந்துருச்சுன்னு கம்ப்யூட்டரை தட்டுறான். அது கேட்குது, சரி என்ன மாதிரி பெண்ணு வேணுங்குது. சரி நீ டிசைன் காட்டு அப்படின்னு கண்ணை காட்டுது. ஒரு பதினஞ்சு கண்ணு, இதில் எந்த மாதிரி கண்ணு வேணும், இந்த மாதிரி கண்ணு. அப்புறம் ஒரு மூக்குகளை போடுது, ஒரு பதினஞ்சு மூக்கு, இதில் எந்த மூக்கு வேணும், இந்த மூக்கு. எப்படி ஒவ்வொரு உறுப்பாக காட்டிக்கிட்டே வருது. எல்லாத்தையும் காட்டி முடித்தோடனே ஒன்றா சேர்த்து, இந்த பெண் தானே உனக்கு வேண்டிய பெண், ஆமாம் அதுதான். ஹேலோகிராம், விர்ச்சுவல் இமேஜ், அது அப்படியே வெளியில் வருது. செக்ஸ் வச்சுக்கிட்ட ஃபீலிங் அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அது சாட்டிஸ்ஃபைட் அப்படி கம்ப்யூட்டர், எஸ், உருவம் போயிடுது. இதுதான் எதிர்காலம் தான் இன்னைக்கு வந்துக்கிட்டு இருக்கு.
அப்போவே கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்த படம் இப்போ நீங்கள் போட்டு கூகுளில் போட்டு பாருங்க, லோகாச்சரன். அப்போ அப்போ கம்ப்யூட்டர்னா என்ன நாங்கள் கேள்விப்பட்டது கூட இல்லை.
அது என்னன்னே புரியல. என்னடா என்னமோ கம்ப்யூட்டருக்குன்னா என்னன்னு ஒன்றுமே புரியல. வெஸ்ட் வேர்ல்டுன்னு ஒரு படம் இன்றைக்கி இருக்கிற இந்த தீம் பார்க்கெல்லாம் அந்த காலத்துலேயே எப்படியெல்லாம் அது வந்து எவ்வளோ ஆபத்தாக மாறும், கம்ப்யூட்டர் கையில் கொடுத்தா ஆபத்தாக மாறும்னு அன்னைக்கே காட்டிட்டான். அப்போ கம்ப்யூட்டர்னா என்னன்னு தெரியாது போய் ஒன்றுமே புரியல எங்களுக்கு. இப்போ புரியுது, அன்னைக்கே காட்டிட்டாங்க. ஒரு ஆப்ரேஷன் நேனோ டெக்னாலஜி காட்டுறாங்க. அது இன்னும் சொல்லப்போனால் அது இதுவாது எண்பதுகளில் வந்து, அதாவது அறுபது அறுபத்தி ஏழில் வந்தது அந்த படம், ஃபேண்டாஸ்டிக் வாயேஜ். மனிதர்களை நேனோ டெக்னாலஜியில் வந்து மைக்ரோ ஒரு பாக்டீரியா சைஸுக்கு நுண்ணுயிர் கிருமியாக மாற்றிடுறாங்க. ஒரு பெரிய சயின்டிஸ்டுடைய பிரெயினில் வந்து அடைப்பு ஏற்பட்டுடுது. அந்த இடத்துக்கு நம்மளால் எந்த சர்ஜரி பண்ணி போக முடியாது. இந்த விஷயம் தெரிஞ்ச ஒரு மூணு பேர்த்த வந்து ரெண்டு டாக்டர்ஸு, ஒரு லேசர் டெக்னிக் ஆள், மூணு பேர்த்தையும் பாக்டீரியா மாதிரி கிரு நுண்ணுயிர் கிருமி சைஸுக்கு மாற்றி ஊசி மூலமாக அவங்கள உள்ளே ஏற்றிடுறாங்க. ரத்த குழாய் மூலமாக அவங்க உள்ளே போய் பிரெயினுக்கு போய் அந்த கிளாட்டை அந்த அடைப்பை நீக்கி கண்ணீர் வழியாக வெளியே வர்றாங்க. எனக்கு அந்த nano technology has come. Micro சிப்பை பண்ணுறாங்க. அதில் அந்த ஆப்ரேஷனுக்கு தேவையான எல்லா டீட்டெயிலும் கொடுத்துட்றாங்க. குடலில் அல்சர், வயிற்றுல அல்சர் இருக்குதா, அதை நீங்கள் முழுங்கிட்டீங்கன்னா அது உள்ளே போய் அல்சர் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி அதை ட்ரீட் பண்ணிட்டு அது வெளியில் வந்துடும். இன்றைக்கி டெக்னாலஜி எங்கே போயிடுச்சு? இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் தேவையில்லை, நர்சிங்ஹோம் தேவையில்லை. அமெரிக்காவில் இருக்கிற டாக்டர் இங்கே இருக்கிற சர்ஜரி பண்ணுறாரு.
எல்லாம் டெக்னாலஜி.
டெலிமெடிசனில் நீங்கள் காட்டுறீங்க, இங்கேருந்து படத்தை காட்டுறீங்க. இப்போ பேஷண்ட்டை படுக்க வச்சுட்டு இது போட்டு இவ்வளோ தூரத்துக்கு ஓப்பன் பண்ணு, அந்த இடத்த மாத்திரம் வடிய எடு, அந்த இடத்த மாத்திரம் அந்த இடத்த கட் பண்ணு, அங்கேருந்து அவர் காட்டுறாரு பண்ணுறாங்க. இன்றைக்கி அது கூட தேவையில்லை, லேப்ரோஸ்கோப்பி வந்துருச்சு. இந்த இடத்துல குடல் வால் அப்பண்டிக்ஸ், அந்த இடத்த மாத்திரம் சின்னதாக ஒரு கால் அகலத்துக்கு ஒரு ஐம்பது பைசா அளவுக்கு ஒரு ஓட்டையை போட்டு லேப்ரோஸ்கோப்பியை உள்ளே விட்றாங்க. மானிட்டரில் தெரியுது அந்த அப்பண்டிக்ஸ். அந்த இடத்துல அந்த கட்டிங் நைஃபை இது ஆன் பண்ணுறாங்க. அந்த கட்டிங் நைஃபை இது பண்ணுது. உடனே பக்கத்தில் இருக்கிற இன்னொரு டியூப் அதை அப்படியே உறிஞ்சி வெளியே கொண்டு வந்துடுது. அப்படியே அந்த ரத்தப்போக்கு வரும்போது உடனே லேசர் இது ஆன் பண்ணுறாங்க. லேசர் அந்த ரத்தத்தெல்லாம் அப்படியே நிறுத்திடுது. வெளியே எடுக்கிறாங்க, தோலை இப்படி ஒட்டுறாங்க, லேசரில் ஒரு தேய் தேய்க்கிறாங்க, சேர்ந்துக்குது. ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணாங்க, வீட்டுக்கு போகணும். டிரைவிங் சர்ஜரி காரில் வந்து அப்பண்டிக்ஸ் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுறீங்க. எங்கள் காலத்தில் ஆறு மூணு மாதம் படுத்துருக்கணும் இந்த சர்ஜரிக்கு. இன்றைக்கி ஒரு மூணு மணி நேரம்.
அந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்து போச்சு. இன்றைக்கெல்லாம் இதை இதெல்லாம் இப்படியெல்லாம் வளர்ந்துக்கிட்டு இருக்கும்போது டாக்டர் எந்த தொழில் இனிமேல் இருக்குன்றதே தெரியல. எல்லாருமே சிங்கி அடிக்கிற பொழப்புக்கு போயிட்டு இருக்கும்போது மனித சக்தியை வந்து மனிதனே தேவையில்லைங்கிற அளவுக்கு அறிவியல் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இந்த அறிவியலை நிறுத்தலைன்னா சினிமா நட்சத்திரங்கள் எப்படி இன்றைக்கி எல்லாம் அலைஞ்சிக்கிட்டு இருக்காளோ அதே மாதிரி நம்ம எல்லாரும் அலைய வேண்டிய காலம் வந்துடும். கடைகள் போயிடுச்சுங்க. ஒரு இதில் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா, டிஜிட்டல் ஆர்டர் பண்ணிங்கன்னா வீட்டில் வந்து சப்ளை பண்ணிடுறாங்க. யாரும் கடைக்கு போய் வாங்குறது இல்லை. ஒரு பேண்ட்டு வாங்கணுமா போட்டிங்கன்னா விதவிதமான ச சைஸில் பேண்ட் வருது. இந்த சைஸில் இருக்கிற இந்த பேண்ட்டை இந்த கலரில் எனக்கு வேணும்னாக்கா காலையில் ஒரு டெலிவரி. டெய்லர் கடைக்கு போகல, ஒரு ஜவுளி கடைக்கு போகல, எவ எப்படி கடை ஓடும்? அறிவியல் அந்த மாதிரி வளர்ந்துக்கிட்டு இருக்கும்போது எல்லாமே அழிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து சினிமாவை பற்றி நம்ம வருத்தப்படுறதில் அர்த்தமே இல்லை.
ஸோ டெக்னாலஜி இந்த காலகட்டத்தில் நல்லதா கெட்டதா?
ஒரு இடத்துல நிறுத்தலைன்னா மனித இனத்துக்கு டெக்னாலஜி ஒரு பெரிய அழிவை உண்டாக்கும். அதில் எந்த சந்தேகமும் வேணாம். பூமி அழிஞ்சிரும், மனித இனம் அழிஞ்சிரும், சந்தேகமே வேணாம். ஸ்டாப் it, போதும், நீ கண்டுபிடிச்ச நிறுத்து, அவ்வளோதான். இதுதான் உங்ககிட்ட நாங்கள் எல்லாம் மன்னிப்பு கேட்கணும். எங்கள் மாதிரி வயசானவங்க ஒரு படுமோசமான உலகத்தை நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்டு போகிறோம். அறிவியல்ங்கிற பேரில் ஒரு மனித இனத்துக்கே கெடுதல் விளைவிக்கக்கூடிய பல விஷயங்களை வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போகிறோம். குற்றவாளிகள் நாங்கள், எங்களை மன்னித்து விடுங்க, அவ்வளோதான் நாங்கள் சொல்ல முடியும். நீங்கள் என்ன ஆக போகிறீங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு நினைக்கும் போதே கஷ்டமாக இருக்குது.
வருங்காலங்களில் இந்த சூதாட்டம்ன்றது தடை செய்யப்படுமா?
இதை விட மோசமான சூதாட்டமெல்லாம் வந்துருங்க. ரம்மி வந்து எதோ மரத்தடியில் ஆடிட்டு இருந்த ஆட்டம் இன்றைக்கி அது செல்ஃபோனில் வந்துருச்சு. இதை விட மோசமான சூதாட்டங்கள் வர ஆரம்பிச்சிடும். முதல்ல வந்து சோமபானம், சுறாபானம், அதுக்கப்புறம் சாராயம், அதுக்கப்புறம் விஸ்கி, பிராண்டி, ரம்மு, ஓட்கா, அதுக்கப்புறம் கஞ்சா கிஞ்சான்னு போயிடுச்சு. எங்கேயோ போயிடுச்சு. போதைப் பொருள் விதவிதமாக போயிடுச்சு. கொக்கைன் வரலும் போயிடுச்சு. காலம் மாறுறதுக்கு மாற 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 வித்தியாசமான பொருள்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அழிவை நோக்கி மனிதன் என்ன போயிட்டு இருக்குது, அவ்வளோதான் சொல்ல முடியும், தடுக்க முடியாது. இதுக்காக யாரும் வருத்தப்பட்ட அர்த்தம் இல்லை. ஒரு இடத்துல நிறுத்தலைன்னா கஷ்டம்,
இப்போ இந்த சூதாட்டம் தெரிஞ்சு அரசாங்கமே தடை பண்ணலாம்ல சார்?
முடியாதுங்க. செல்ஃபோன் எத்தனை பேர்த்துக்கிட்ட இருந்து பிடுங்க முடியும்? இப்போ சேட்டலைட் டிவி அவங்க க நிறுத்திடுறாங்க, சேட்டலைட்டு கொடுக்காம நிறுத்தி விடுன்றாங்க. உங்கள் டிஜிட்டல் டிவியை நிறுத்த முடிஞ்சதா? என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க, ஹேக் பண்ணுறாங்க, நிறுத்த பார்க்குறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க, முடியலையே.
அந்த நிறுவனத்தை நம்ம வந்து இப்போ தடை செய்யலாம்ல?
இன்னொரு இன்னொரு ரூபத்தில் வந்துடுறாங்க.
இப்போ டிக்டாக்ல செயலியெல்லாம் தடை பண்ணாங்க, அது போல
ஆமாம், வே வேறு ரூபத்தில். அதுக்கு பதிலாக தானே ரீல்ஸு வீடியோன்னு வந்துருச்சு. டிக்டாக்காவது ஒழுங்காக இருந்தது, ரீல்ஸ் வந்ததுக்கப்புறம் இன்னும் கேவலமாக போயிடுச்சு. கஞ்சா குடிக்கிற இந்த போதைப் பொருள் எப்படி பழக்கம் வந்து தெரியுங்களா? சிகரெட்டுக்கு எகேன்ஸ்டாக நீங்கள் பண்ண பிரச்சாரம். அவன் ஒழுங்காக சிகரெட் குடிச்சிட்டு வேறு கேன்சரோட சுற்றிக்கிட்டு இருந்தான்.
அதுக்கான தீவிரமான இது தாக்குதல் ஆரம்பிச்சதுல தான் சிகரெட் அப்படியே நின்றுச்சு. அதுக்கு பதிலாக அவங்க போதைப் பொருளுக்கு போகணும். நீங்கள் ஒன்று நிறுத்துனீங்கன்னா அதை விட ஒரு மோசமான விளைவு வரத்தான் செய்யும். இதை தடுக்க முடியாது இல்லை, அவ்வளோதான்.
இதுக்கான வாய்ப்பே இல்லை, சாத்தியம் கிடையாது.
மனிதன் அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறான். அந்த காலத்திலலாம் சொல்கிறாங்களே, வர்த்தமான மகாவீரர், புத்தர், வள்ளுவர், ஜீசஸ், நபிகள் நாயகம், இந்த மாதிரி யாராவது மோசஸ், இது மாதிரி யாராவது வந்து இந்த பூமியை காப்பாற்றுறதான் உண்டு.
இப்போ இருபத்தொம்போது நடிகர்கள் மேலே வழக்கு பதிவுப்பட்டிருக்கு. ஸோ இந்த இருபத்தொம்போது நடிகர்களும் கைது பண்ணுவாங்களா, இல்லை அந்த அதற்கான அந்த விளம்பர படங்களை நடிப்பதற்கான தடைகளை விதிப்பாங்களா?
விளம்பரம் அந்த பொருளையே நீங்கள் தடுக்கணுங்க. நாம் என்ன பண்ணுறோம்? மது குடித்தல் உடல் நலத்துக்கு தீங்கானது, புகைப்பிடித்தல் உடல் நலத்துக்கு தீங்கானது. சிகரெட்டு கம்பெனியை மூடணும் இல்லை, மது கம்பெனியை மூடணும் இல்லை, அதை செய்யலையே நீங்கள். அப்படி த மூணுனீங்கன்னா வேற எங்கே ஒன்று த தயார் பண்ணிடுவான். இப்போ வந்து நம்முடைய டாஸ்மாக் வந்து இது பண்ணுறாங்க. டாஸ்மாக்கு சப்ளை யார்? உத்தர உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற மே மோகன் மீகன் ப்ரூவரி தான் அவ்வளவும் அனுப்புது. இந்தியாவுக்கு மாத்திரம் இல்லை, ஆசியாவுக்கு அவங்க தான் அனுப்புகிறாங்க. மோகன் மீகன் ப்ரூவரி நிறுத்துனீங்கன்னா பாதி டாஸ்மாக் மூடிடலாம். முடியுமா? மோகன் மீகன் மேலே கை வச்சிருவீங்களா நீங்கள்? என்ன ஆகும்? உலகத்தினுடைய அரசாங்கங்களை எல்லாமே வந்து ஒரு நாலு கம்பெனி தான் கட்டுப்பாட்டில் வச்சிருக்குதுன்னுவாங்க. மாஃபியா ஒன்று, ஜெட்டு ஒன்று, அப்புறம் கோகோ கோலா கம்பெனி இன்னொரு கம்பெனி. இந்த நாலு பேர்த்து கையில் தான் உலக அரசாங்கங்கள் பூராமே இருக்குது. இந்தியா வந்து மாஃபியா கையில் இருக்குது. ரஷ்யா வந்து கோகோ கோலாவை முறைச்சிது சோவியத் யூனியன். பத்தே நிமிஷத்தில் சோவியத் யூனியன் துண்டு துண்டாக உடச்சி ஒன்றுமில்லா பண்ணி இன்றைக்கி ரஷ்யா நம்ம ஈக்குவலாக பிச்சைக்காரனாக மாறிடுச்சு. அத்தனை பேர் போச்சு போயிட்டான். இன்றைக்கி கொரோனாவா எப்படிங்க வந்தது? பொருளாதாரம் உளுந்தது. கொரோனா பரப்பி விட்டு உலகம் பூராத்தையும் எல்லாத்தையும் ஸ்தம்பிக்க வச்சாங்க. பில்கேட்ஸால் தான் வந்ததுன்றாங்க. கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா அந்த வைரஸ் வருது, அதுக்கான வேக்சின், அந்த வேக்சினுக்கு வந்து ஒரு ஒரு வேக்சினுக்கு துணையாக இன்னொரு செகண்ட் வேக்சின் போடணுன்றாங்க. எப்படின்னா இவர் வந்து ஒரு ஆப்பை கண்டுபிடிப்பார், அதுக்கே ஒரு வைரஸை உண்டாக்கிடுவார், ஆன்டி வைரஸ் போடணும், அதையே வந்து கிருமிக்கும் பண்ணார். அந்த ஒரு கிருமியை உருவாக்கிட்டாரு, அதுக்கு வேக்சினே அவரே கண்டுபிடிச்சிட்டாரு. அந்த வேக்சினுக்கு துணையாக இன்னொரு வேக்சின் போட, அப்புறம் பூஸ்டர் டோஸ். எப்படி ஆப்பை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு வைரஸ் இது பண்ணி ஆன்டி வைரஸ் அவர் கண்டுபிடிச்சார், அதே வந்து கிருமிக்கு அதை பண்ணார். அதை தான் சொன்னாங்க. அந்த வேக்சின் போட்டவங்க பல பேர் அந்த வேக்சினாலேயே செத்து போவாங்க. அதெல்லாம் வேறு விஷயம். அது இது அதனால் என்ன கேட்டீங்க நீங்கள்?
செயலி தடைபட முடியுமா அப்படின்னு
அதான் தடை பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து மனித ஒரே வரியிலே ஆயிரம் தடவை நீங்கள் கேட்டாலும் ஒரே லைன். மனித இனம் அறிவியலுங்கிற பேரில் அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. யாராவது தடுங்க, அவ்வளோதான். Stop it, stop it, stop it, அவ்வளோதான்.
அறிவியல் வளர்ச்சி நிற்கணும்.
நிற்கணும் இல்லை, அறிவியல் வளர்ச்சி மனித இனத்துக்கு உபயோகரமாக இருக்கணும். கண்டுபிடிக்கணுங்கிற பேரில் கண்டதெல்லாம் கண்டுபிடிக்காதுங்கிறதா இது.
இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலங்களில் வந்து நிறைய சூதாட்ட விளம்பரங்களை வந்து பல முன்னணி நடிகர்கள், பல உச்சந்தோட்ட நடிகர்கள்லாம் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது எதை ஊக்குவிக்கிறதா இருக்குது? இப்போ பிரகாஷ்ராஜ், ராணா ரகுபதி, விஜய் தேவர்கொண்டா, சரத்குமார் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூதாட்ட விளம்பரங்களை வந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதனால என்ன சொல்ல வராங்க? சூதாட்டத்தை ஊக்குவிக்கிறாங்களா தமிழ் நடிகர்கள் எல்லாமே?
எங்க நம்ம கவர்னர் ரவி பல பேர்த்துக்கு இது கொடுக்கலைங்க, அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல. இந்த சூதாட்டக்காரங்களை ரம்மி இது கூட்டத்தை வந்து ஒரு மாநாட்டை கூப்பிட்டு நடத்தினார். அரசாங்க ஆதரவோடு தான் நடக்குது. ரம்மியை தடை செய்யணுன்றாங்க, இன்றைக்கி ஒன்றும் தடை செய்யலை. தடை செய்கிற உரிமை வந்து ஒன்றிய அரசுக்கு தான் இருக்குது, மாநில அரசு தடை செய்ய முடியாது. ஏன் தான் தடை செய்யலை?
சூதாட்டம் தவறானது சார்.
சூதாட்டம் தான். கிரிக்கெட்டை விட சூதாட்டம் ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு மேட்ச் வைப்பாங்க. அஞ்சு மேட்ச். முதல் மேட்ச் வந்து இதை எதிர் எதிர் நாட்டுக்கு கொடுத்துருவாங்க, எதிர் டீமுக்கு கொடுத்துருவாங்க. இதனால் ஆத்திரமடைந்த ரசிகர்கள் அடுத்த மேட்சை எதிர்ப்பு ஆவலுடன் எதிர்பார்த்து பரபரப்பு கூடி இருக்கிறதுன்னுவாங்க. அடுத்த மேட்ச் அதில் வந்து இவங்க ஜெயிச்சிருவாங்க. ஒன்றுக்கு ஒன்று நிலையில் சமமாக இருக்கிறதா இந்த மூன்றாவது மேட்சை ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்க்க போடுறது, பேச்சு வச்சுக்கிட்டு போடுறது. அந்த கடைசி மேட்சில் வந்து யார் வின் பண்ணுவாங்கிறது வந்து இது ஒரு பெரிய சூதாட்டம் நடக்குது. அதில் அதில் பல கோடி பணம் இது. இதை வந்து ஹான்சி குரோனியோங்கிற சவுத் ஆப்பிரிக்கன் கிரிக்கெட் டீமுடைய கேப்டன் இந்த மாதிரி சூதாட்டம் நடக்குது. அதில் வந்து ஒரு சுஷாந்த்னு ஒரு போலர் கேரளாவை சேர்ந்தவர், அவர் மாட்டினார். அதில் அது எப்படி இது பண்ணாங்கன்னா, இந்த சைடில் வந்து ஒரு பர்ஸ் அப்படி சொருவி இருப்பார், ஒரு க ஒரு க கவர், ஒரு க பிளாக் கவர் ஒன்று சொருவி இருந்தாக்கா இந்த பாலில் ஃபோர் அடிக்கணும்னு அர்த்தம்.
ஓ, இப்படிலாம் நடந்திருக்கு.
ஆமாம், அது அந்த அதாவது அந்த பால் வந்து உங்களுக்கு ஃபோர் போட போகிறேன், அது மாதிரி ரன்னு கொடுத்த வேண்டியது. இது மாதிரி எல்லாம் போட்டு அது அப்படியே வந்துருச்சு. அன்னைக்கு தான் வந்து அது பெரிய சூதாட்டம் வந்துச்சு. ஷார்ஜாங்கிற ஒரு ஊர் அரேபியாவில் இருக்குதுங்க. அவங்களுக்கு கிரிக்கெட்டுக்கு என்னங்க சம்பந்தம்? அங்கே போய் கிரிக்கெட்டை வச்சாங்க. ஷார்ஜா கிரிக்கெட்டு தான் இந்த சூதாட்டத்துக்கே ஆரம்பம். அது ஒரு கிரிக்கெட்டுக்குன்னு ஒரு விளையாட்டு. அதுக்கு பிறகு அது வந்து மிகப்பெரிய சூதாட்டம். ஆடாத நாடுகள், அயர்லாண்டுக்கெல்லாம் கிரிக்கெட்னா என்னன்னு தெரியாது, சிங்கப்பூருக்கெல்லாம் என்னன்னு கேள்விப்பட்டது கூட கிடையாது. அமெரிக்காவிலலாம் ட்ரை பண்ணாங்க, அவங்கெல்லாம் வரமாட்டேன்ட்டாங்க. எதோ ஊரெல்லாம் ட்ரை பண்ணாங்க. அதில் தான் டெண்டுல்கர் மிகப்பெரிய பிளேயராக மாறினது. அவரை பெரிய ரன் குவிச்சுக்கிட்டு இருந்தார், எல்லாம் பண்ணாங்க. அதை நடத்துனது பூராவுமே தாவூத் இப்ராஹிம்ங்கிற ஒரு இன்டர்நேஷ்னல் இன்டர்நேஷ்னலாக தேடப்பட்ட ஒரு குற்றவாளி. அவர் தான் நடத்தினார் ஷார்ஜா மேட்ச் பூரா. அதுக்கப்புறம் தான் கிரிக்கெட்டுக்கு மிகப்பெரிய சூதாட்டமாக மாதிரி அப்போ தான் அந்த ஹான்சி குரோனியை வெளியே சொன்னார். அதனுடைய விளைவு என்ன ஆச்சு தெரியுமில்ல? ஒரு விமான விமான விபத்தில் ஹான்சி குரோனியா கொல்லப்பட்டார். முடிஞ்சு போச்சு. வெஸ்ட் இண்டீஸில் உலக கோப்பைன்னு நடத்துகிறாங்க. இந்தியா தான் உலக கோப்பை வாங்க போகுதுன்னு கிரியேட் பண்ணியாச்சுங்க சீன்ஸ் எல்லாம். ஃபிக்ஸிங் சரியாக நடக்கலை. அது இது இன்டர் இந்த முதல் மேட்ச் நடக்கும் இல்லையா, ப்ரிலிமினரி மேட்ச் நடக்கல, எலிஜிபிலிட்டி இது பண்ணுவாங்க இல்லையா, குவாலிஃபைங் மேட்ச்சு. குவாலிஃபைங் மேட்ச் நடக்குது. அடையாளம் தெரியாத ஒரு டீமுக்கிட்ட இந்தியா தோற்று போச்சு. குவாலிஃபைங் மேட்சில் தோற்று போச்சு. ஜெயிக்குங்கிறதா டீமு குவாலிஃபைங் மேட்சில் தோற்று போச்சு. தலை காட்ட முடியாது. அந்த நேரத்தில் பாகிஸ்தானுடைய கோச் பாபு உல்மர்னு பேர், ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிட்டார். லட்டு மாதிரி கிடைச்சது. பாபு உல்மர் கொல்லப்பட்டாரா? செய்தியை விட்டாச்சு.
ஆ
இந்தியா தோற்று போய் குவாலிஃபைங் மேட்சில் கூட தோ வராமல் தோற்று போச்சுங்கிறத அப்படியே மூடிட்டு பாபு உல்மர் கொலையை பெருசாக்கி அதில் டைவர்ட் பண்ணி இவங்கெல்லாம் ரைஸாக ஓடியாட்டாங்க.
போய் அந்த சூதாட்டத்தை மறைத்து இந்த
அதை மறைக்கிறதுக்கு இந்த குவாலிஃபைங் மேட்ச்சு கூட யோகியதை இல்லாதவனுங்க எப்படிடா ஜெயிச்சிங்கன்னு கேள்வி வந்துடக்கூடாதுன்னு சொல்லி சூதாட்டங்கிறத எல்லாம் ப்ரூவ் ஆச்சு. அந்த பாபு உல்மர் கொலையை வச்சு தப்பிச்சுக்கிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி மறுபடியும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஆடுறதுக்கு எந்த நாடுமே இல்லை. கிரிக்கெட்டு கற்றுக்கிட்டவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து மாயவரம் டீமு, கூடுவாஞ்சேரி டீமு, வேளச்சேரி டீமுன்னு போட்டுக்கிட்டு ஐபிஎல்ங்கிறது என்னது, எல்லா பிளேயர்ஸும் அப்போ கிரிக்கெட் ஆட தெரிஞ்சவங்களாம் போட்டு ஒரு கோட்டு மாதிரி இது என்ன சொல்லுவாங்க, இந்த ராத்திரி மீந்ததெல்லாம் போட்டுட்டு மறுநாள் காலைல ஏதோ பண்ணுவாங்களே அது மாதிரி பண்ணி ஒரு டீமாக போட்டுக்கிட்டு சென்னை சூப்பர் கிங்கு அந்த இது இது என்னென்னமோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆடுறதுக்கு நாடுகள் இல்லை, பார்க்குறதுக்கு ஆளுங்க இல்லை, என்ன பண்ணுவாங்க? கிரிக்கெட்டுன்னு ஒன்று வச்சாச்சு. இதில் வந்து என்னன்னாக்கா இந்த இந்த சூதாட்டத்தில் நிறைய காசு இதாகுது.
ஒரு காலகட்டத்தில் வந்து சூதாட்டம்னாவே ஒரு குற்றச்செயல் அப்படின்னு ஒன்று கருதப்பட்டது. இப்போ அதுவே வந்து பல முன்னணி நடிகர்கள், உச்சந்தொட்ட நடிகர்கள், ரம்மி, ட்ரீம் லெவன் இது போன்ற விளம்பரங்களை வந்து நடிக்கிறாங்க. ஸோ இதனால மக்களுக்கு என்ன சொல்ல வராங்க? மக்களை வந்து அந்த
அதைத்தான் நான் ஏற்கனவே சொன்னேன், கவர்னரே அவங்கள தான் கூப்பிட்டு பார்க்குறாரு. இதில் என்னன்னா எந்த காலத்திலுமே சூதாட்டத்தை நம்ம ஒழிச்சது இல்லை. மகாபாரதம் கதை என்ன
சூதாட்டம்
வேற? சூதாட்டம் யார் அவன் பேர் என்ன? தருமன். தருமன் பேர் வச்சுக்கிட்டு பொண்டாட்டிவே இதாக வச்சு பணயமாக வச்சு ஆண்டவன்.
அதுதான் சனாதனம். சூதாட்டத்தை ஊக்குவிச்சது தான் சனாதனம். பொண்டாட்டியை வச்சு கூட ஆடலான்றது தான் மகாபாரதம். அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை எப்படி தடை செய்ய முடியும்? இன்னொன்று என்னன்னாக்கா, பெரிய பெரிய கிளப்புகள் இருக்குது. அந்த கிளப்புகளையே வந்து யார் பவர்ஃபுல் தெரியுமா? சீட்டாட்டத்தில் இருக்காங்க அந்த மெம்பர்ஸ் தான் பவர்ஃபுல். அவங்க வச்சா தான் சட்டம். அஃபிஷியலாக ஆடலாம், அங்கே ரம்மி ஆடலாம், ரம்மி டோர்னமெண்ட் நடக்குது. இதே வந்து நீங்கள் தெருவில் உட்காந்துட்டு, நீங்களும் நானும் உட்காந்துட்டு மரத்தடியில் உட்காந்துட்டு ரம்மி ஆடணும்னு வச்சுங்க, போலீஸ் வந்து பிடிச்சிடும்.
போலீஸ் வந்து
சூத்தாட்ட சூதாட்டத்தில் கைது, kantharaj உம் இவரும் கைது.
இப்போ ஏன் சார் அது அப்படி பப்ப ஒரு விளம்பரமே விட்றாங்களே சார்?
இல்லை, அதை அன்னைக்கு சோ டிராமாவில் பிரமாதமாக போட்டார். நீ மரத்தடியில் இது பண்ணினாக்கா you are criminal. அதே நீ கிளப்பில் ஆடினாக்கா லா பர்மிட்ஸ் it.
இப்போ ஃபோனில் மொபைல்லாம் அது வந்துருச்சு சார். அந்த செயலி வந்துட்டு இதை உபயோகப்படுத்திட்டு இருக்காங்க.
அதை தான் சொல்கிறேன். இதெல்லாம் எப்படி அப்போ தடுக்க முடியாதுங்க, தடுக்க முடியாது. இதில் அரசாங்கத்துக்கு ஒரு வருமானம் இருக்குது. அந்த ரம்மி ஆட்டம் வந்து ஒருத்தன் இப்படி நடத்துகிறான்னா அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பான். அவனை நம்பி தாங்க இன்னைக்கு அரசாங்கங்கள்லாம் இருக்குது.
ஓகே சார், பார்ப்போம் சார் அடுத்தடுத்து எப்படி போகுது, இந்த சூதாட்டங்கள் தடை செய்யப்படுமா இல்லை அது மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டு போகுமா அப்படின்றத வருங்காலில் நம்ம பார்ப்போம்.
அவ்வளோ.
உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுமே கருத்துங்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.